ஹே பீப்புள், நீங்கள் 2 நாளாக ஓட ஓட கலாச்சி ரொம்ப மீம்ஸ்லாம் போட்டு ஓட்டின பொண்ணு நான் தான், ஷாலின் மரியா லாரன்ஸ். நீயா நானா நேற்று வந்தேன். ஸோ இந்த வீடியோ போடுறதுலாம் இது என்ன பழக்கம்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இருந்தாலும் சரி போட்டுருவோம் இந்த வீடியோவை அப்படின்னு. ஏன்னா 2 நாளாக சில குழந்தைகள் தொல்லை தாங்க முடியல. இந்த சின்ன சின்ன குட்டி பசங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த குழந்தைகள் வந்து என்னோட இன்பாக்ஸ்லேயும் அதே மாதிரி ஃபேஸ்புக்கோட சேட்லேயும் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது நம்ம அதோட அனாலிசிஸ் பண்ணுவோம், சரியா? நான் வந்து எதையுமே வந்து அதட்டி பேசி அதெல்லாம் அந்த அளவுக்கு எனக்கு பழக்கம் கிடையாது. ஸோ நம்ம ஒரு அனாலிசிஸ் பண்ணி இவங்க இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் திங், எனக்கு இன்பாக்ஸில் இன்னைக்கு வந்து ஒரு 1000 மெசேஜஸ் இருக்குமா, கொட்டிடுத்து எல்லாம் அப்படியே கொட்டுது மெசேஜா. ஸோ அந்த மெசேஜ் எல்லாம் என்ன அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு ரீட் பண்ணி, இப்போ நம்ம ஸ்மைல்ஸ் சேட்டை டீம் இருக்காங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க how do I tell you அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆக்சுவலி கொக்கி குமார் அப்படின்ற ஒரு ஃபேஸ்புக் போராளி பிரபலர் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பேர்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கு, எனக்கு ரொம்ப ரசிக்கிறேன் இந்த பேர்களாம். கொக்கி குமார், டொக்கி டோமர், பட்டத்தலை சேகர், அதுக்கப்புறம் தொப்புள் யாரோ, அப்புறம் மாம்பழம் மன்னார், அப்புறம் தேனாம்பேட்டை திக்குவாயன். ஸோ இவங்க ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்கு இந்த பேர்லாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இது மாதிரி அவங்கெல்லாம் வந்து நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து, எவ்வளோ அடிக்கிறோம் வாங்கிட்டே இருக்க சொர்ணையே இல்லையா? ஓகே, இது வந்து என்கிட்ட ஒரே பதில் தான் இருக்கு, கேட்டுக்கோங்க. வடிவேலு ஒரு காமெடியில் சொல்லுவார், ஏன்னா ஒரு உடம்பு எவ்வளோ அடி வாங்கும்னு தெரியாதா? என் லைஃப்பில் எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னா, ஆக்சுவலி எனக்கு வயசு 33, பார்த்தா அப்படி தெரியாது. ஸோ நான் வந்து பேசிக்காகவே ஒரு பொண்ணு, இந்தியாவில் பொண்ணு, ஒரு சிறுபான்மை மதத்தை சேர்ந்தவள், ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்தவள், கணவனால் கைவிடப்பட்ட விவாகரத்தான ஒரு பெண். இப்படிப்பட்ட நிலைமையில நான் எவ்வளோ அடி வாங்கியிருக்கணும். தமிழ்நாட்டுல இந்தியாலே யாரெல்லாம் ரொம்ப அடி வாங்குவாங்கன்னா இவங்கெல்லாம் தான் அடி வாங்குவாங்க. அதெல்லாம் நான் பட்டுட்டேன், அதையே நான் பார்த்துட்டேன். அதெல்லாம் எனக்கு ஒரு மேட்ரே இல்லை. இது வந்து எனக்கு தெரியல, இதுக்கு நான் ரியாக்ட் பண்ணுமா கூட தெரியல. இந்த வீடியோ நான் முதல்ல எதுக்கு பண்றேன், இதுக்கு நான் ரியாக்ட் பண்ணுமா எனக்கு தெரியல. ரெண்டாவது, பப்ளிசிட்டிக்காக என்ன வேணா பண்ணுவியா நாயே? நீ ஃபேமஸ் ஆகணும்னா எவன் கூடயாவது படுக்கத்தானே. Very, it's an awesome question actually. என்ன அளவுக்கு ஒரு திங்கிங் இருக்குது, எவ்வளோ ஒரு அழகான திங்கிங் இந்த கேள்வி கேட்ட ஒரு பையனுக்கு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அப்படியே புல்லரிக்குது. ஸோ நான் ஆக்சுவலி இப்படிலாம் ஃபேமஸ் ஆக வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. பேசிக்லி பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் நீ நாள் வந்து தான் ஃபேமஸ் ஆகணும்னா எனக்கு I don't know. So நான் ஒரு ரெக்கார்ட் எடுத்து வச்சுருக்கேன், நான் காட்டுறேன். ஏன்னா இவ்வளோ கேட்டதுக்கப்புறம் உங்களுக்குலாம் நான் ப்ரூவ் பண்ணல நான் இவ்வளோ ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக்லி நான் வந்து ஒரு ஐடி ப்ரொஃபஷனல், ஒரு 8 இயர்ஸாக மார்க்கெட்டிங் ஹெட்டாக இருந்திருக்கேன். So I just quit the job so that I can get into இந்த இயர் I quit பண்ணினேன் so that I can get into social activism. So நான் சீரியஸாகவே கொஞ்சம் வருஷமாகவே சமுதாய நீதிக்காக போராடிட்டு இருக்கேன். தாழ்த்தப்பட்டவர்களுக்காகவும் பெண்களுக்காகவும் திருநங்கைகளுக்காகவும் போராடிட்டு இருக்கேன். அதை பற்றிலாம் நான் ஃபேஸ்புக்லலாம் போட மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது. எனக்கு இந்த சுய விளம்பரம் பிடிக்காது, இருந்தாலும் போடலாமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில், இந்தியாவில் இல்லை, உங்களுக்குலாம் இந்தியா தெரியும், உங்களுக்கு மாம்பழம் தேனாம்பேட் தெரியும். அமெரிக்காவில் எனக்கு அவார்ட் கொடுத்தாங்க. இது வந்து டே ஆஃப் கம்பேஷன் அவார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு. இதை நான் கீழே உங்களுக்கு வந்து இது பண்ணி போடுறேன். இது எப்படின்னா Jane Goodall Foundation and Stanford University சேர்த்து நான் திருநங்கைகளுக்காக செஞ்ச வேலைகளுக்காகவும் திருநங்கைகளை பற்றி, அதாவது தமிழ்நாட்டில் திருநங்கைகளோட நிலைமை, இந்தியாவில் திருநங்கைகளோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி நான் பப்ளிஷ் பண்ண ஒரு பேப்பருக்காகவும் எனக்கு வந்து இந்த அவார்டு வந்து அமெரிக்காலேருந்து கொடுத்தாங்க. ஸோ ஜேன் குடால் அப்படிங்கிறவங்க ஒரு ஃபேமஸ் ஆந்த்ரோபாலஜிஸ்ட். இதை தான் எனக்கு யூஎன், அவங்க வந்து UN messenger of peace. So யூஎன்லேருந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஆந்த்ரோபாலஜிஸ்ட்னா அவங்க பாதி பேருக்கு என்னன்னே தெரியாது, கூகுள் பண்ணிக்கோங்க. ஆஸ்ட்ராலஜிஸ்ட் இல்லை, ஆந்த்ரோபாலஜிஸ்ட். சரியா? நான் உங்களுக்கு இங்கிலீஷ் வராதுல்ல. அதுக்கு அடுத்த விஷயம் வந்து இதே வருஷம் நான் நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். First day first contestant. So Arun சாமியே என்னை பற்றி ரொம்ப புகழ்ந்து பயங்கரமாலாம் பேசியிருக்காரு. ஸோ அதோட செக் இது அண்ட் அந்த ப்ரோக்ராமோட லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். நான் அப்போவே ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வரலாற்று ஆராய்ச்சியாளர். ஸோ நான் வடசென்னை பற்றி பண்ணின வரலாற்று ஆராய்ச்சி வந்து புகழ்ந்து இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா இவங்க வந்து ஒரு கட்டுரை ஆக்சுவலி என்னை பற்றி போட்டிருக்காங்க. இதை பற்றின ஒரு விஷயத்த வந்து நான் உங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன். அகெயின் நீங்கள் அதை பற்றி படித்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் ஒரு வரலாற்று ஆராய்ச்சியாளர். அது இல்லாமல் நான் வந்து இப்போ ஒரு வடசென்னை மக்களை பற்றியும் அவங்களோட தினசரி வாழ்வு போராட்டம், அவங்க 400 வருட உண்மையான வரலாறு பற்றியும் ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய நியூஸ் பேப்பரோட சேர்ந்து ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் அளவுக்கு ஃபேமஸ்லாம் இல்லை, நான் மேம் கிரியேட்லாம் பண்ண முடியாது, பட் இப்போ என் அளவுக்கு ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுறேன். ஸோ அதோட காப்பி அது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நியூஸ் சேனல்லாம் பார்க்க மாட்டீங்க இல்லையா? ஏன்னா most of the time Sunny Leone, Mia Khalifa, Pornhub, Red Tube இதில் நீங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு நியூஸ் சேனல் என்னன்னா தெரியாது. ஸோ உங்களுக்கு சொல்லிக்கிற நியூஸ் 7 ஒரு நேஷ்னல் டிவி இருக்குது. ஸோ 2 நாள் முன்னாடி நியூஸ் 7ல் நான் வந்து ஒரு லைவ் டிபேட் பேனலில் பார்ட்டிசிபேட் பண்ணேன், along with 2 auditors and ஒரு விவசாயி and things like that. So I actually got எப்படி சொல்கிறது, that was my first live debate show. But national டெலிவிஷனில் மோடியையும் டிமானிட்டைசேஷன் மூவையும் பிஜேபி கவர்மெண்ட்டையும் வச்சு செஞ்சேன். உங்கள் பாஷையில் சொல்லணும்னா பங்கம் பண்ணிட்டேன். உங்களால் வந்து ஃபேஸ்புக்கில் மட்டும் தான் பண்ண முடியும், மோடியை பற்றி ஒரு மீம் கூட உங்களால் போட முடியாது. ஆனால் நான் பேசினதை பற்றி எல்லாருக்குமே தெரியும், அந்த ஆடிட்டர்ஸ் எப்படி கப்சிப்னு ஆனாங்கன்னு தெரியும். ஸோ அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரியா? So basically I'm really famous. So I write a lot, I'm writer. என்னோடய ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா நான் எந்த மாதிரி எழுதுகிறேன், தமிழில் எப்படி எழுதுகிறேன், என்னோட சமூக சேவை எப்படி இருக்குது, இது பற்றின நிறைய நியூஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் இல்லாமல் வட சென்னையில் இருக்க ஒரு பர்டிகுலர் ஆதரவற்ற குழந்தைகளுக்காகவும் நான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். ஸோ அங்கே வந்து குழந்தைகளோட படிப்பு திறனை வளர்ப்பதற்காக ஒரு தொண்டு நிறுவனத்தில் நான் பணியாற்றிட்டு இருக்கேன், ஆக்டிவாக இருக்கேன். அதுக்கப்புறம் HIV வந்து பாதிக்கப்பட்ட பாலியல் தொழிலாளர்கள், அவங்களோட குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகள், அவங்களுக்காகவும் நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். ஸோ ஃபேஸ்புக்கில் எனக்கு வந்து மீம்ஸை பற்றி எனக்கு பார்க்கலாம் டைம் இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்குது. நான் வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்காக ஒரு செல்ஃப் ஹெல்ப் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் சமூக நீதிக்காக ரொம்ப டீப்பாக இறங்கி வேலை பார்க்குறேன். ஸோ ஆல்ரெடி எனக்கு வந்து நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு, ஏன்னா யூஸ்வலாக எனக்கு இன்பாக்ஸில் வர மெசேஜஸ்லாம் வந்து இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ஜாயின் பண்ணுங்கள், இந்த குரூப்புக்கு வாங்க, அப்படி தான் வரும். ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு இந்த ஆக்சுவலி எனக்கு ரொம்ப போரிங் லைஃபாக இருந்தது. ஏன்னா சமூக சேவை, இலக்கிய குழுக்கள், இலக்கிய மீட்டிங் இப்படிலாம் போயிட்டு இருந்தவனுக்கு திடீர்னு வந்து எனக்கு இன்பாக்ஸில் வந்து இவ்வளோ ஒரு அழகான ஒரு பரிச்சயம், இந்த ஆண்கள்லாம் எப்படி யோசிக்கிறாங்க. ஆக்சுவலி நான் எதுக்கு உங்களை 2 நாள் பேச விட்டேன்னா, நான் என்ன பாயிண்ட்டை சொல்லணும் அந்த பாயிண்ட்டை நீங்கள் அழகாக ப்ரூவ் பண்ணிட்டீங்க. நான் சொன்ன பாயிண்ட் என்ன, ஒருத்தரோட கொள்கை ப்ராப்ளமா, ஒருத்தரோட அவங்க பண்ணுற சுச்சுவேஷன் இஷ்யூஸ் ப்ராப்ளமா, அதை பற்றி பேசுங்க. அதை விட்டுட்டு அவங்களோட அப்பியரன்ஸ் பற்றி பேசாதீங்க, அவங்க கேரக்டருக்கு அசாசினேஷன் பண்ணாதீங்க. அதை தான் சொன்னேன். ஆக்சுவலி நான் அந்த ப்ரோக்ராமில் சொன்னதை விட நீங்களே 2 நாள் அழகாக அதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு சப்போர்ட் அந்த பல பேர் இன்னைக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த ஃபேஸ்புக் இன்பாக்ஸில் என்னை திட்டினவங்களோட என்கிட்ட வந்து உங்கள் சார்பாக மன்னிப்பு கேட்டவங்க வந்து அதிகம். நான் நினச்சிருந்தா நான் போயிருக்கலாம். ஆக்சுவலி ஆர்டிகல் 66A தான் கிடையாது, சைபர் கிரைமோட எல்லா லாஸும் ஐபிசி கோட்ஸும் இருக்கு. ஸோ இப்போ நான் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போய் இப்போ உங்கள் எல்லாரும் பற்றியும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அப்போ நிச்சயம். ஆனால் நான் அதை செய்ய விருப்பப்படலை. ஏன்னா நம்ம எல்லாம் ஒரே community, we are trying to prove something to the world. அதாவது இன்டர்நெட்டை வச்சுட்டு ஃபேஸ்புக் வச்சுட்டு நம்ம ஏதோ பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் சில வார்த்தைகள் நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து யோசிக்கணும். எந்த மாதிரி இப்போ நான் ஃபேஸ்புக்கில் போடுறேன் இல்லையா போஸ்ட்லாம், இதை என் அம்மா அப்பா பார்க்குறாங்க, அவங்க பார்த்துட்டு அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு காட்டுறாங்க, என் பொண்ணு எப்படி எழுதிருக்கு பார்த்தியா. அதே மாதிரி பல பல பெரிய ரைட்டர்ஸ் வந்து எனக்கு ஃபீட்பேக்ஸ் கொடுக்குறாங்க. அதுலேயே அம்மா பார்த்து ஏ பார்த்தியா எப்படி இருக்கு அப்படின்னு. ஆனால் நீங்கள் அனுப்புகிற உங்களோட கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அசிங்கமான வார்த்தை. அதாவது எனக்கு சப்போர்ட் பண்ண ஒரு 2 பேர், ஒரு பையன் ஒரு பொண்ணு எனக்கு சப்போர்ட் பண்ணி ரொம்ப டீசெண்டாக போட்டாங்க. அவங்களோட வாலில் போயிட்டு அவ்வளோ ஒரு கேவலமாக உங்கள் அம்மா, அவங்க அம்மாவை எடுத்து அவங்க அம்மாவோட 5 பேரா, அது வாயில சொல்ல வரல. நான் கேட்குறேன், அப்போ கூட ஒரு பொண்ணை தான் எடுக்கணும், ஒரு அம்மாவை தான் எடுக்கணும். அவங்க அப்பாவை பற்றி கூட தப்பாக பேசல, உங்கள் அம்மா உங்கள் அம்மா இல்லை சூப்பர். ஏன்னா பொண்ணுங்க தான் நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட், அவங்க இல்லைன்னா நீங்கள் கிடையாது. என்னைக்கு வந்து பொண்ணுங்க வந்து நாங்கள் வந்து குழந்தை பெற்றுக்க மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் பிறக்கவே முடியாது. அது நீங்கள் ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். எனக்கு உங்கள் வார்த்தைகள் பாருங்களேன், பெண்ணோட பிறப்புறுப்பை மேஜராக ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிற வார்த்தைகள். ஆக்சுவலி எனக்கு அது அசிங்கமாகவே நிறைய பேர் வந்து கேட்டாங்க, ஷாலின் ஹர்ட் ஆடாத, உன்னை பற்றி பயங்கரமான மீம்ஸ் இருக்கு, ஹர்ட் ஆடாத, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். எனக்கு வந்து அது தப்பாகவே தோணல. ஏன் தெரியுமா? பிறப்புறுப்பு, என்னோட பிறப்புறுப்பு ஒரு அழகான பிறப்புறுப்பு. அதில் தான் நீ பிறக்கிற, உன் தம்பி பிறக்கிறான், உலகத்தில் இருக்க எல்லாரும் பிறக்கிறாங்க. அது ஒரு அசிங்கமான வார்த்தையே இல்லை. ஸோ வெஜைனா அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட ஒரு அழகான ஒரு வார்த்தை. ஒருத்தன் வந்து கேட்டால் நீ என்ன பெரிய பருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நான் இது வரைக்கும் பண்ண விஷயத்தெல்லாம் சொல்லிட்டேன். ஸோ ரெப்புடேஷன் வரைக்கும் பார்த்தோன்னா நான் பெரிய பருப்பு தான். பருப்புன்றது ஒரு அழகான விஷயம், அது ரசிக்கக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் வந்து உடனே படுக்க வரியா, எவ்வளோ கொடுத்தா வருவ, அது மாதிரி விஷயங்கள். உங்களுக்குலாம் டீ குடிக்கவே காசு இல்லாமல் அப்பா சட்டையிலேருந்து திருடிட்டு போய் தான் குடிக்கிறீங்க. நீங்கள் எதுக்கு காசை பற்றி இப்போலாம் பேசணும்? எனக்கு சத்தியமாக புரிய மாட்டேங்குது. First of all, sex is not to be used as an accusive term. Sex is a beautiful thing. So உங்களுக்கு அந்த பியூட்டி ஆஃப் செக்ஸ்லாம் தெரியாது. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் டிஷ்யூ பேப்பரும் கைரேகை அழிச்சுக்கிறதும் தான். அதுதான் உங்களோட செக்ஷுவல் நாலேஜ். ஸோ நீங்கள் ஆக்சுவல் செக்ஸ் எல்லாம் உங்கள் லைஃப்பில் நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு பார்ப்பீங்கலாம் எனக்கு தெரியாது. So obviously, you people are, as a psychologist I'm saying, you people are sexually frustrated. So அதனால உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் கூட செக்ஸை பற்றியே இருக்குது, ஒரு பொண்ணோட செக்ஸிசம் பற்றி இருக்குது. இப்போ பனியன் போட்டு வர அவஸ்கா நான் இப்போ இந்த மாதிரி நான் ட்ரெஸ் போட்டது கூட என்னோட எதிர்ப்பை வெளிக்காட்டுறதுக்கு தான். நான் மூட மாட்டேன், நான் எதுவும் பண்ண மாட்டேன். நீங்கள் என்கிட்ட வந்து கேட்குறீங்க இன்பாக்ஸில், உனக்கு இவனை தெரியுமா, உனக்கு அவனை தெரியுமா, உனக்கு என்னமோ ரகுல் சேகர், உனக்கு ரகுல் சேகர் தெரியுமா, உனக்கு கொக்கி குமார் தெரியுமா? எனக்கு ஒருத்தர் தான் தெரியும், பெரியார் தெரியும். நான் பெரியாரோட ஒவ்வொரு எழுத்தையும் பெரியாரோட கருத்தையும் என் உடம்புக்குள்ள ரத்தமாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு பெரியாரிஸ்ட். நான் ஒரு பெண். நான் ஒரு பெண்ணா இருக்கவே ரொம்ப பெருமைப்படுறேன். என் உடம்ப நான் நேசிக்கிறேன், என் உடம்பின் வடிவத்தை நான் நேசிக்கிறேன், பெரியாரை நான் நேசிக்கிறேன். என் குரு பெரியார். நீங்க வந்து அஜித் விஜய்க்கெல்லாம் ஓடுறீங்கல்ல, கொஞ்சம் பெரியார் திடல் போயிட்டு புக்ஸ்லாம் ஃப்ரீயா கிடைக்கும். இங்க எங்க வீடு பக்கத்துல தான் இருக்கு, வாங்க ஒரு காஃபி கூட குடிச்சிட்டு போங்க. பெரியார் திடல் போய் பெரியாரை படிக்க ஆரம்பிங்க. பொண்ணுங்களை எப்படி நடத்தணும்னு தெரியும். என் ரத்தத்துல ஃபுல்லா பெரியாரும் அம்பேத்கரும் இமானுவேல் சேகரனும் என் ரத்தத்துல எல்லா புரட்சியாளர்களோட கருத்துக்கள் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைச்சீங்க? மத்த பொண்ணுங்க மாதிரி சொன்னதும் ஐயோ அப்படியே அப்படியே அழுதுட்டு ஓடுவேன் நினைச்சீங்களா? அதுதானே நினைச்சீங்க நீங்க. நடக்காது. அன்னைக்கு 25 பேர் பேசுறாங்க, இந்த பக்கம் 25 பேர், இந்த பக்கம் 25 பேர். அதுல உண்மையிலே வந்து இன்னொரு ஒரு ஆண், அவர் பேர் நான் சொல்ல விரும்பல, அவர் உங்களை கழுவி கழுவி ஊத்துனார். ஆனா அந்த ஆணை பத்தி இப்படி ஒரு கமெண்ட்டோ இந்த ஆணை பத்தி மீம்ஸோ வரல. ஆனா நான் ரொம்ப டீசெண்டா பேச என்னை பத்தி மீம்ஸ் வருது. ஆக உங்களை யார் எதிர்த்தாலும் நீங்கள் ஒரு பெண்ணை மட்டுமே குறிவைத்து தாக்குகிறீர்கள். அவரோட செக்ஸை பத்தி பேசுறீங்க, பாலியல் விஷயம் பேசுறீங்க, அவ முகத்தை பேசுறீங்க. ஹலோ, இதுதான் தமிழ்நாட்டோட அழகு. நயன்தாராவோ த்ரிஷாவோ மூஞ்ச கழுனாலும் பாக்குறதுக்கு இந்த மாதிரிதான் இருப்பாங்க, சரியா? அதனால இதுதான் அழகு. தமிழிசை தான் தமிழ்நாட்டோட அழகு. அவங்களும் அழகுதான். உடனே ஒருத்தரோட ஒருத்தரோட கோட்பாடுகளோட டிஃப்ரென்ஸ் இருந்தா கோட்பாடுகளோட சண்டை போடுங்க, முகத்தை வச்சு பேசாதீங்க. இதே மாதிரி பேசுற பல பேர்ல ஒன்னும் அழகு மன்மதன்கள் இல்லையே. உங்களோட ப்ரொஃபைல் பிக்சரை பாக்குறேன், ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிட்டேன். மதியானத்துல எத்தனை ப்ரொஃபைல் பிக்சரை பார்ப்பேன் நான்? அதுலயும் அதுலேயும் சில பேர் ப்ரொஃபைல் பிக்சராக விஜய், அஜித் இவங்கள தான் இருக்குது. சில ப்ரொஃபைல் பிக்சரில் வந்து சொல்லிக்கொள்ளவே முடியல, அது முகமா இல்லை வேறு ஏதாவது உறுப்பான்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட ப்ரொஃபைல் டிஸ்கிரிப்ஷன் பார்க்கணும். வேலையில்லா பட்டதாரி அட் ஃபேஸ்புக், வெட்டி officer at Facebook. That's really amazing யார், because like I think meme create பண்ணி தான் நீங்கள் சம்பாதிக்க முடியும் இல்லையா? மேம் கிரியேட் பண்ணால் உங்களுக்கு நிறைய காசு வருதுன்னு நினைக்கிறேன். You making a different in the difference, you making a really lot of <laughs> difference in the political scenario and stuff, and I'm really happy about how you people are developing. So.